جبل رضي الله عنه أنه قال: أخذ بيدي بيدي أخذ بيدي رسول رسول الله صلى الله عليه وسلم فقال: إني لأحبك يا معاذ. فقلت: وأنا أحبك يا رسول الله. قال: فلا تدع أن يقول في دبر كل صلاة: ربي أعني على ذكرك وشكرك وحسن عبادتك. رواه أحمد وأبو داود والنسائي. ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கையை பிடித்து ஃபகால சொன்னார்கள், முஆத், உன்னை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லி சொன்ன பொழுது நான் சொன்னேன், வான உஹிப்புக யா ரசூலுல்லாஹ், நானும் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த துஆவை ஓத விட்டுவிட வேண்டாம் என்று சொல்லி ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார். அது என்ன துஆ? ரப்பி அஐனி அலா திக்ரிக்க வசுக்குரிக்க வஹுஸ்னி இபாதத்தி. இந்த துஆவை ஓதாமல் விட்டுவிட வேண்டாம் என்று சொன்னார். ரப்பே இறைவா, அஐனி அலா திக்ரிக்க, உன்னை திக்ரு செய்வதற்கு நீ எனக்கு உதவி செய்வாயாக, வசுக்குரிக்க, உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் நீ எனக்கு உதவி செய்வாயாக, வஹுஸ்னி இபாதத்திக்க, நல்ல முறையில் இபாதத் செய்வதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக என்று இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார். அஹ்மது, அபுதாவுது, நசை இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது சொல்வதற்கு முன்பாக அந்த செய்தியின் பக்கம் நேயர்களுடைய கவனத்தை தன் பக்கம் திருப்புவதற்காக ஒரு காரியத்தை செய்வார்கள். அப்பொழுதுதான் முழுமையான நினைவுகளோடு கண அதாவது கவனத்தோடு அந்த செய்தியை கேட்பார்கள் என்பதற்காக. இதே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒட்டகத்தில் சவாரி செய்தார். அப்படி ஒட்டகத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது, பயணம் செய்து சென்று கொண்டிருக்கிற பொழுது, யா முஆத் அப்படின்னு கூப்பிட்டாங்க. லப்பைக்க யா ரசூலுல்லாஹ் வஸஅதை, இதோ ரசூலுல்லாஹுடைய தூதர் அவர்களை என்று நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் யா முஆத் அப்படின்னு கூப்பிட்டாங்க.
அப்பொழுது லப்பைக்க யா ரசூலுல்லாஹ் வ சஅதைக் என்று நான் சொன்னேன். கொஞ்ச நேரம் கழித்து இன்னும் ஒரு தடவை யா முஆத் என்று கூப்பிட்டாங்க. லப்பைக் யா ரசூலுல்லாஹ் வ சஅதைக் என்று நான் சொன்னேன். இதை சொல்லி போட்டு ஒரு ஹதீஸ் சொல்கிறாங்க. இதை ஏன் மூணு தடவை கூப்பிட்டாங்க அப்படின்னா அவருடைய கவனத்தை இங்கே திருப்புறதுக்காக வேண்டி மட்டுமல்ல, சொல்ல போகிற செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப கவனமாக நீ கேட்கணும் என்பதை அவருக்கு உணர்த்துவதற்காக வேண்டி. ஆக சொல்லக்கூடிய செய்தியை சொல்வதற்கு முன்பாக முன்னாடி இருப்பவருடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து அவரை கவனிக்க வைத்து அதற்கு பிறகு சொல்லணும். ஏன்னா பல சமயங்களில் பல கண அதாவது நினைப்புகளில் இருக்கலாம். அந்த அடிப்படையில் இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை, இந்த துஆவை கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த துஆ முக்கியமான ஒரு துஆ என்பதை உணர்த்துவதற்காக முதல்ல என் கையை பிடிச்சாங்கங்கிறான். கையை பிடித்த உடனே நம்முடைய கவனம் எல்லாம் அங்கே போயிடும். ரெண்டாவது, உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னி லா உஹிப்புக யா முஆத் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நான் ஏன் இந்த ஹதீஸை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு உங்கள் மேலே ஒரு பிரியம் இருக்குது, எனக்கு உங்கள் மேலே ஒரு மஹப்பத் இருக்குது, அதனால் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு செய்தியும் நம்ம ஒரு ஆளுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி, உபதேசம் செய்கிறதுக்கு முன்னாடி, எப்பா உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இந்த முக்கியமான செய்தியை உங்கள்கிட்ட சொல்கிறேன், மற்றவங்கள்ட்ட மற்றவங்கள விட உன்னை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னு சொன்னால் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த சொல்ல வேண்டிய அந்த விஷயத்தை, சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்வோம், ரொம்ப அக்கறையோ அக்கறையோடு கேட்போம், அதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த அடிப்படையில் யா முஆத் உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு முதல்ல சொல்கிறாங்க. அப்படி மஹப்பத் இருக்கிற காரணத்தினால தான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். திரும்ப நானும் உங்களை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் யாரை சொல்லலாம் என்று முஆது சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு ஆள் நம்மளை பார்த்து உங்களை நேசிக்கிறேன், அதனால் நான் இந்த முக்கியமான ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லும் பொழுது நாமும் நம்முடைய மஹப்பத்தை வெளிப்படுத்தணும். மஹப்பத் என்பது, அன்பு என்பது பரஸ்பரம் அது ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது என்ன துஆ? யா அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும். எதற்கு உதவி செய்ய வேண்டும்? உன்னை திக்ர் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும், உனக்கு ஷ நன்றி செலுத்துவதற்கும் உதவி செய்ய வேண்டும். வஹுஸ்னி இபாதத்தை, உன் உன்னை அழகான முறையில் நல்ல முறையில் இபாதத் செய்வதற்கும் நீ உதவி செய்ய வேண்டும். திக்ர் என்பது நாவினால் நாம் செய்யக்கூடிய ஒரு வணக்கம். சுக்குர் அப்படிங்கிறது நம்முடைய உள்ளத்தினால் நாம் செய்யக்கூடிய ஒரு வணக்கம்.
நல்ல முறையில் இபாதத் செய்வது என்பது உடல் உறுப்புகளினால் நாம் அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும் என்பது. பொதுவாக அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும் என்றால் முதல்ல அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நாமளாக நம்முடைய சுயமாக நம்முடைய சக்தியை கொண்டு செய்ய முடியாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். அதனால தான் சூரத்துல் ஃபாத்திஹாவில் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல் அல்லாஹ் சொல்கிறான். உன்னை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஆனால் அந்த இபாதத்தை செய்கிறதுக்கு யாரெல்லாம் ஒரு இடத்துல உதவி தேடுகிறோம். நீ உதவி செய்யவில்லை என்று சொன்னால் எங்களால் இபாதத் செய்ய முடியாது என்பது அதனுடைய பொருள். ஆக இப்படி இந்த ஹதீஸை ஹதரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பொழுது முதல்ல சொன்னது என்ன, உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதே ஹதீஸை முஆத் இப்னு ஜபல் அவர்கள் தன்னுடைய மாணவருக்கு பயான் செய்கிற பொழுது, எடுத்து சொல்கிற பொழுது, அவருடைய கையை பிடித்து, தன்னுடைய மாணவருடைய கையை பிடித்து, நான் உன்னை நேசிக்கிறேன், இன்னில உஹிப்புக்க, உன்னை நான் நேசிக்கிறேன், அதனால் உனக்கு நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது துஆவை உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா. அந்த மாணவர் சுனாபஹி அப்படிங்கிறவர், அவர் தன்னுடைய மாணவருக்கு இந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது நான் உங்களை நேசிக்கிறேன், அதனால் இந்த ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் அவருடைய மாணவருக்கு அறிவிக்கும் பொழுது நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால் இந்த ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னான். இப்படியே சொல்லி சொல்லி கடைசியில் அபூதாவூத் இமாம், நசை இமாம் வரைக்கும் வந்து அங்கேருந்து இந்த ஹதீஸு சனது வழியாக நம்ம வரைக்கும் வந்திருக்குது. அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஹதீஸுக்கு பேர் முசல்சல் ஹதீஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்லும் பொழுது என்ன செய்தார்களோ அதை சஹாபாக்கள் தன்னுடைய மாணவருக்கு சொல்லுவார்கள், அதை அவர் அவருடைய மாணவருக்கு சொல்லுவாங்க. அப்படியே சொல்லி சொல்லி தொடர்ந்து வந்த அந்த ஹதீஸுக்கு பேர் முசல்சல் என்று அந்த அந்த ஹதீஸுக்கு பேர். இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, சொல்லி போட்டு சிரித்தாங்கன்னு வைங்க. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்து ஒன்று வருது. தண்ணி கொண்டு வர சொன்னாங்க, ஒது செய்து தண்ணி கொண்டு வர சொன்னாங்க. தண்ணி கொண்டு வந்து ஒது செய்தாங்க, ரொம்ப அழகான முறையில் ஒது செய்தாங்க. ஒது செய்து முடித்து விட்டு சிரித்தாங்க. சிரிச்சிட்டு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. அப்போ கேட்டாங்க, நான் ஏன் சிரிக்கிறேன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. அப்போ ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டாங்க அங்கே இருந்தவங்க. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் எனக்கு சொ-, இந்த இதை இந்த சம் இந்த சந்தர்ப்பத்தில் என்னை பார்த்து சிரித்தாங்க, சிரிச்சிட்டு இந்த செய்தியை சொன்னாங்க, அதனால் நானும் உங்களை பார்த்து சிரிக்கிறேன். அவர் அவருடைய மாணவருக்கு இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது சொல்லி முடிச்சுட்டு சிரித்தாங்க. ஏன் சிரிக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய உஸ்தாது, என்னுடைய ஷேக் எனக்கு இந்த ஹதீஸ் அறிவிக்கும் பொழுது என்னை பார்த்து சிரித்தாங்க, ஏன் அப்படின்னு கேட்டால் இப்படியே சங்கிலி தொடர் போல் போகும். இப்படியே சஹாபாக்கள் ஒவ்வொரு செய்தியையும் பதிவு செய்கிறாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சவாரியை செய்யும் பொழுது, ஒட்டகத்தின் மீது ஏறும் பொழுது சிரித்தாங்க அப்படின்னு வருது.
ஏன் சிரிச்சேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஒட்டகத்தின் மேலே ஏறி ஒரு துவா ஓதுனாங்க. பயணம் செய்யக்கூடிய துவா இருக்குல்ல, அந்த துவா ஓதுனாங்க. பிஸ்மில்லா சொல்கிறது, அதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது, அப்புறம் அல்லாஹு அக்பர் சொல்கிறது மூணு தடவை சொல்லி போட்டு அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கபீரன் கசீரா லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்தாங்கிற துவா ஓதுனாங்க. அதுக்கு பிறகு சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற துவா ஓதுனாங்க. ஓதி போட்டு என்னை பார்த்து ரசூலுல்லாஹ் சிரித்தாங்க, அதனால் நானும் உங்களை பார்த்து சிரிக்கிறேன் அப்படின்னு நான் ரசூல்லாட்ட கேட்டேன். ஏன் சிரிச்சிங்க அப்படின்னு கேட்க மாட்டீங்களான்னு சொல்லி அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லா, அதாவது ரசூல்லா கேட்ட பொழுது நான் ரசூல்லாட்ட கேட்டேன், ஏன் சிரிச்சிங்க யார் ரசூல்லா அப்படிங்கும் பொழுது ரசூல்லா சொன்னாங்கன்னா, இது இந்த அல்லாஹ் என்னை பார்த்து சிரிக்கிறான், அதாவது இந்த துவாவை நான் ஓதி பயணத்தை தொடங்கும் பொழுது அல்லாஹ் என்னை ரொம்ப விரும்புகிறான் அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி அந்த அலி அவருடைய மாணவருக்கு, அவர் அவருடைய மாணவருக்கு இந்த ஹதீஸை சொல்லும் பொழுதெல்லாம் சிரிக்கிறார். இப்படி இந்த மாதிரியான ஹதீஸுக்கு பேர் முசல்சல் ஹதீஸ் என்று பேர். அந்த அடிப்படையில் இந்த துவாவை கற்றுக் கொடுக்கும் பொழுது முஆது இப்னு ஜபல் தன்னுடைய மாணவருக்கு, அவர் அவருடைய மாணவருக்கு இப்படி ஓதி கொடுக்கும் பொழுது என்னுடைய உஸ்தாது இந்த ஹதீஸை எங்களுக்கு சொல்லும் பொழுது இதே மாதிரி என்ன செய்தாங்க, சொல்லுவாங்க. கையை பிடிச்சாங்கன்னா உஸ்தாது நம் நம்மளுடைய கையை பிடிப்பாங்க. தண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா உஸ்தாது நமக்கு என்ன செய்வாங்க, அதாவது பல பரம்பரையாக வாழையடி வாழையாக வருது, தண்ணி கொடுப்பாங்க. பேரித்தம்பழம் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ், அப்போ அந்த அலி பேரித்தம்பழம் கொடுப்பாங்க. அப்படியே கொடுத்து கொடுத்து கடைசியில் என்னுடைய உஸ்தாத் எனக்கு ஓதி தரும் பொழுது அந்த பேரித்தம்பழத்தை எனக்கு என்ன செய்வாங்க. அப்படி இந்த மாதிரியான ஒரு ஹதீஸ்களுக்கு பேர் முசல்சல் ஹதீஸ்ன்னு பேர். அந்த தொகுப்பே இருக்கிறது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அவர்கள் செய்ததை பார்த்தவர்கள் அப்படியே அதை செய்தார்கள், அதை பரப்பினார்கள் என்று பார்க்கிறோம். எனவே இங்கே நம்ம விளங்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஹதீஸை சொல்கிறது மட்டுமல்ல, இந்த ஹதீஸை நாம் சொல்லும் பொழுது நான் உங்களை நேசிக்கிறேங்கிற செய்தியும் சேர்த்து சொல்லணும். இப்படியே நேசத்தை மஹப்பத்தை நாம் பரப்ப வேண்டும் என்பதும் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் இத்தகைய நல்ல தௌஃபீக்.